நூலைப்படி பாரதிதாசன் அவர்களுடைய பாடலே பாடிடுறேன். ம். நூலைப்படி தமிழ் நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி நூலைப்படி தமிழ் நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி காலையில் படி கடும் பகல் படி மாலை இரவு பொருள் படும் படி காலையில் படி கடும் பகல் படி மாலை இரவு பொருள் படும் படி நூலைப்படி தமிழ் நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி கற்பவை கற்கும்படி வள்ளுவன் சொன்னபடி கற்பவை கற்கும்படி வள்ளுவன் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி நூலைப்படி தமிழ் நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம் படி அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம் படி இறந்த தமிழ் நான் மறை பிறந்ததென்று சொல்லும்படி இறந்த தமிழ் நான் மறை பிறந்ததென்று சொல்லும்படி நூலைப்படி தமிழ் நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி. நன்றி. என்னங்க மேம், ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you ma'am.
நாங்கள்.